jet tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் பஞ்சதந்திர கதையில் முதல் தந்திரம் நட்பை கெடுப்பது, அதில் ஏழாவது பாகம் நன்றியை மறந்த நயவஞ்சகன் கதை. இப்ப இந்த கதையை சொல்லக்கூடியவர் தமனகன், கேட்பவர் பிங்களகன் அரசர். இப்ப நன்றியை மறந்த நயவஞ்சகன் கதை முழுமையா உள்ள போகலாம். ஒரு ஏழை ஒருத்தர் தன்னுடைய பிழப்புக்காக அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, அவங்க ஊர்ல இருந்து வேலையை தேடி வெளியூர் பயணம் பயணம் பண்றார். பயணம் பண்ணும்போது போற வழியில சில காடு, மலைகள், வயல், வரப்பு கடந்து போயிட்டே இருக்கிறார். இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு சிறிய வனப்பகுதியை நோக்கி பயணம் பண்ணிட்டே இருக்கும்போது அங்க திர தரைக்கிணறு. அந்த தரைக்கிணறுல பாத்தீங்கன்னா முனகல் சத்தம் கேட்டுட்டு இருக்கு, யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னடா இது இப்படி ஒரு சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லி கிணத்துல எட்டி பாக்குறாரு. பார்த்தா அதுல மரங்கள்லாம், சில மரத்தினுடைய வேர்கள்லாம் அதுல இருக்கு. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா புலி, இன்னொரு இடத்துல வேர்ல பாத்தீங்கன்னா குரங்கு, ஒரு பாம்பு, அது கீழே ஒரு மனிதன். எல்லாருமே மேல வர வழி தெரியாம அது வழி ஏற முடியாத சூழ்நிலை உள்ள மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. இப்ப எல்லாருமே என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்றாங்க. முதல்ல இருக்கக்கூடியது புலி தான். இப்ப இந்த ஏழை பாக்குறாரு இந்த புலிய, ஆஹ் புளிய புளிய ஆஹ் நான் எப்படி உன்னை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே இவரு புலி சொல்லுது, அதாவது நீங்க வந்து என்னை நம்புங்க, நான் கொன்று தின்னும் விலங்கு தான், ஆனா நன்றியை மறக்கிறவன் கிடையாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போல இந்த செஞ்ச நன்றியெல்லாம் மறக்க மாட்டேன் நான். என்னால வந்து எக்காரணம் கொண்டு உங்க உயிருக்கு ஆபத்து வராது, நிச்சயமா என்னை நம்புங்க. அப்படி நான் ஏதாவது ஒரு தவறு செய்தா அது என் இனத்துக்கே இழுக்காகும், அதனால என்னை எப்படியாவது நீங்க காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு புலி சொல்லுது. சொன்னோடனே பாக்குறாரு, கொஞ்சம் யோசிக்கிறாரு. அந்த புலியும் கொஞ்சம் பசியினால நலிவடைஞ்சுதான் போயிருக்கு. புலியும் கொஞ்சம் நலிந்த புலியா இருக்கிறதுனால ஒரு தைரியத்துல அதை காப்பாத்தி விட்டுறாரு. காப்பாத்தி விட்ட உடனே அதோ நிறைய மர புலி சொல்லுது, நான் வந்து என் காட்டை நோக்கி போறேன், அதோ நிறைய மரங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மரங்களுக்கு அருகில் உள்ள ஒரு குகையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு எப்பயாவது ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்க என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு புலி போயிடுது. அடுத்ததா குரங்கு.
ஐயா, புலியை கூட காப்பாத்திட்டீங்க, அது கொன்று தின்னும் விலங்கு, குரங்கெல்லாம் மனிதனுடைய மூதாதையர்னு சொல்லுவாங்க, நீங்க எங்களை வழிபாடு கூட செய்றீங்க, அதனால என்னையும் கொஞ்சம் எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்களேன். என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு என்னைக்குமே நன்றி விசுவாசமா இருப்பேன். புலியை நம்பின நீங்க என்னை நம்ப என்னை கண்டிப்பா நீங்க நம்புவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு கேட்குது. இந்த குரங்கு கேட்டுட்டு கேட்ட உடனே இந்த குரங்கு சரி உதவி பண்ணலாம், புலியவே காப்பாத்திட்டோம், குரங்கு என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரங்கு போய் காப்பாத்துறாரு. குரங்கு காப்பாத்தின உடனே இந்த குரங்கை தூக்கி விட்டுடுறாரு. இந்த குரங்கு என்ன பண்ணுது, மேல வந்துடுது. ஐயா, இந்த புலி இருக்குல்ல குகை, அது சொல்லிச்சு அடர்ந்த மரங்கள்லாம் இருக்குன்ட்டு, நான் வந்து மரத்துக்கு மேல வாழக்கூடியவன், அதனால உங்களுக்கு ஏதாவது உதவின்னும் போது நீங்க கண்டிப்பா என்னை வந்து பார்க்கலாம், உங்க நன்றியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பாம்பு. இந்த பாம்பை வந்து என்ன கேக்குது, ஐயா என்னையும் கொஞ்சம் காப்பாத்துங்க, நான் தேவையில்லாம யாரையும் இது வரைக்கும் கடிக்கிறதே இல்லை, என்னால மனிதர்களுக்கு தீங்கு ஏற்படுவத மனிதர்கள் தான் எங்களை பார்த்தாங்கன்னா அடிச்சு போட்டுருவாங்க, ஆனா நாங்க உணவுக்காக மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவோம், யாரையாவது கடிப்போம், எங்க உயிருக்கு ஒரு ஆபத்து வரும்போது தான் கடிப்போமே தவிர நாங்க வந்து யாரையும் போய் மனிதர்களை நாங்க கொல்வது கிடையாது, அதனால நானும் உங்களுக்கு கண்டிப்பா நன்றியோட இருப்பேன், நீங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சரி பாம்பும் கெஞ்சி கேட்குதுன்னு பாம்பை காப்பாத்திடுறாரு. பாம்பு என்ன சொல்லுதுன்னா, உம் நான் கண்டிப்பா என்னை வந்து எப்ப உதவி வேணுமோ நீங்க என்னை நினைச்சாலே போதும், அவங்கள மாதிரி நீங்க தேடி போக வேணாம், நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பு சொல்லுது. இப்ப பாம்பு சொன்னே அடுத்ததா மனுஷன் இருக்கான். மனுஷன் வந்து, ஐயா என்னை எப்படியாவது நீங்க காப்பாத்துங்க, இந்த அந்த கொன்று தின்ன விலங்கு புலி, ஐந்து அறிவுள்ள ஜீவன்களை குரங்கு, பாம்பு இதெல்லாம் காப்பாத்துனீங்க, மனிதனுக்கு மனிதன் ஒரு உதவி செய்தா என்ன, ஒரு மேன் டு மேன் ஹெல்ப் இருக்கிறது இல்லையா, மனிதாபிமானத்தோட கொஞ்சம் என்னை காப்பாத்துங்க, உங்களுக்கு மிருகாபிமானமே இருக்கு, மிருகங்கள்லாம் காப்பாத்துறீங்க, மனிதாபிமானம் உங்களுக்கு இருக்காதா, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. இந்த குரலை கேட்ட உடனே அந்த போன புலி, குரங்கு, பாம்பு எல்லாம் திரும்பி வருது. திரும்பி இந்த மனுஷனை பார்த்து வந்து சொல்லுது, ஐயா உங்களை பார்த்தா ஏழை மாதிரி தெரியுது, நல்ல ஒரு மாதிரி தெரியுது, நீங்க யாரை வேணா நம்புங்க, எங்க அனுபவத்துல சொல்றோம், இந்த மனுஷன்னு மட்டும் நம்பவே நம்பாத, வேணாம், அவன் எப்படியாவது இருக்கிறான், பொழைச்சா பொழைக்கிறான், நீ தயவு செய்து உன் வேலையை பார்த்துட்டு நீ போயிடு, இந்த மனுஷனாலெல்லாம் உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நம்பிட்டு இருக்காத அப்படி சொல்லுது.
சொன்ன உடனே ஒவ்வொரு விலங்கும் சொல்லுது. மனுஷன் சொல்றான், இங்க பாருங்க, விலங்கு சொல்றதெல்லாம் நீங்க கேக்குறீங்க, விலங்கோட பேச்செல்லாம் நீங்க நம்புறீங்க, யார் யார் பேச்ச நம்புறதுன்னு இல்லையா? ம் கொன்று தின்னு விலங்க நம்புறீங்க, கிளை கிளைக்கு தாவர குரங்க நம்புறீங்க, விஷமுள்ள ஜந்து பா பாம்பை நம்புறீங்க, ஒரு மனுஷனும் நம்ப மாட்டீங்களா? ஒரு மனுஷனுக்கு மனுஷன் நெய்யா இவ்வளவு யோசிக்கிறீங்க ஒரு மனுஷனை காப்பாத்துறதுக்குன்னு உடனே ம் சொல்றான். சொன்னதுக்கப்புறம் இவன் யோசிக்கிறான். யோசிச்சதுக்கப்புறம் இந்த விலங்குகள்லாம் சொல்லிடுது, ஐயா நாங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், எங்க அனுபவத்தை, நாங்க அவங்கவுங்க எங்க இடத்த நோக்கி போறோம், ஏன்னா இப்ப வெளியில வர போறோம் மனுஷன், அவன் எங்களை மாதிரி கிடையாது, ம் ஒருத்தவன் கடிப்பான், ஒருத்தவன் தாவுவான், ஒருத்தன் விஷம் வச்சிருப்பான்ற மாதிரிலாம் கிடையாது, அத்தனையுமே அவன்கிட்ட இருக்கும், அவன் எங்களை என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது, நாங்க முதல்ல போயிடுறோம், அப்புறம் கூட நீங்க அவனை வேணா காப்பாத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விலங்கெல்லாம் போயிடுது. போனதுக்கு அப்புறம் இவன் மனிதனை நம்ம காப்பாத்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதனை அவன் காப்பாத்திடுறான். அவன் சொல்றான், ஐயா நீங்க ரொம்ப யோசிச்சு காப்பாத்தினாலும் நீங்க என்னை காப்பாத்தினீங்க, நானும் உங்களுக்கு நன்றியோட இருப்பேன், உங்க நீங்க செய்த உதவி நானே எந்த காலத்திலையும் நான் மறக்க மாட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உங்களை நான் வந்து தெய்வமா நினைச்சு வழிபடுறேன், கண்டிப்பா எனக்கு அடுத்த பிள்ளை பிறக்கும்போது உங்க பேரை தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஊர் பேரு, அவரோட தெரு பேரு எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து நீங்க வந்து கேளுங்க, கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நீங்க வரலாம், ஆஹ் வந்து உங்களுக்கு நான் வந்து என்ன உதவி வேணும்னாலும் சரி, என்ன உதவி வேணும்னாலும் நான் வந்து செய்யறேன், கண்டிப்பா செய்ய முடியும். என் விலங்குகளால உங்களுக்கு உதவும் போது ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு உதவி செய்ய மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனிதன் சொல்லிட்டு இவன் போயிடுறான். இவன் ஏழை யோசிக்கிறான், அட பாவிகளா, நானே பஞ்சம் பொழைக்க ஊர் ஊரா போறேன், என்கிட்ட உதவின்னு கேட்டு நாலு பேர் வந்து என்னமோ என்ன ஒரு பெரிய மனுஷன் ஆக்கிட்டு போறீங்க, ம் என்னெல்லாம் வந்து ஒரு ஆளுன்னு நினைச்சுக்கிட்டீங்க, சரி பரவாயில்ல, நம்மளாலையும் ஏதோ ஒரு உதவி செய்ய முடிஞ்சுது, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வேலையை தேடி போறான். தேடி போகும்போது யோசிக்கிறான், என்னடா இது இவ்வளவு நேரம் ஆச்சு, நமக்கு இந்த வனத்துல பசி எடுத்துக்கிச்சே, இந்த காட்டுல என்ன பண்ணலாம், சரி அங்க மரங்கள் காமிச்சதே குரங்கு, அந்த மரத்துக்கிட்ட போலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த மரங்கள் கிட்ட போறான். மரங்கள் கிட்ட போனோடனே இந்த குரங்கு பாக்குது, ஐயா வாங்க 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 வாங்க, என்னை தேடிட்டு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், நான் வேற என்னோட வந்து பிறவி கடனை வந்து அடைக்க முடியாதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ம் அதே அந்த குறைய போக்குறதுக்காக நீங்க வந்தீங்களே, ரொம்ப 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 சந்தோஷம். உங்களுக்கு என்ன உதவி வேணும் சொல்லுங்க. முதல்ல எனக்கு பசிக்குது, நான் பசி ஆறணும், அதுக்கு ஏதாவது உன்னால உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி இந்த மனிதன் கேட்கிறாரு. இவர் கேட்டோடனே, ஐயா அப்படியா, கொஞ்ச நேரம் இருங்க, இந்த காட்டில் உள்ள அனைத்து வகையான பழங்களும், பழங்கள் நிறைந்த காடு, உங்களுக்கு எந்த விலங்கும் தொடாத பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு வந்து உடனடியா உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு மரம் ஏறிடுச்சு. குரங்கு மரம் ஏறி எல்லாத்தையும் கொண்டு வந்து பழங்கள்லாம் கொண்டு வந்து அவருக்கு கொடுத்துருச்சு. இந்த பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்ட மனுஷன் ரொம்ப திருப்தியோட வயிறு நிறைஞ்சி வயிறார அந்த குரங்கு குரங்கை வந்து வாழ்த்துறான். உன்னுடைய வம்சம் எல்லாம் நல்லா இருக்கட்டும், நீ நான் உனக்கு செஞ்சதை விட நீ எனக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்க, முதல்ல என் பசியை போக்கிட்ட, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் போறான். அந்த குரங்கு சொல்லுது, ஏன் நீங்க அதுக்குள்ள அவசரப்படுறீங்க, பக்கத்துலதான் புலியோட கொ குகை இருக்கு, பார்த்துட்டு போங்களாம் அவரையும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அந்த புலியை பார்க்கறதுக்கு போறான். புலியை போய் பார்த்த உடனே அந்த புலி என்ன பண்ணுதுன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி காட்டில் வேட்டையாட குதிரையில ஒருத்தன் வந்தவொடனே இந்த புலி வந்து கொன்னுடுச்சு. அந்த கொன்னுட்ட கொன்னுனதுக்கு அப்புறம் அவன் நகைகள்லாம் நிறைய போட்டிருந்தான், அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கு. அது யாரு என்ன அப்படின்லாம் தெரியல. ஆஹ் அவன் ஒரு பெரிய இடத்த ஆளுன்னு மட்டும் தெரியுது அவரு. அந்த நகைகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு, இதை வச்சு நீ பொழைச்சிக்க, நான் என்ன நகை போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு போக போறேனா கச்சேரிக்கு போக போறேனா, நீ இதை வச்சு நீ பொழைச்சிக்க, ஏதாவது வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லுது. அந்த நகையெல்லாம் வாங்கிக்கிட்ட மனுஷன், பரவாயில்லையா, விலங்குகள் எவ்வளோ அறத்தோட எவ்வளோ தர்மத்தோட இருக்கு பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு மிக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. மனசு குளிர்ந்து எந்த ஊருக்கும் வேலை தேடி போகாம தன்னோட வீட்டை நோக்கி இப்போது பயணம் ஆகிறோம். தன்னோட வீட்டை நோக்கி பயணம் ஆகும்போது இந்த நகையை வச்சுட்டு நாம என்ன பண்றது, நம்மளால எதுவும் பண்ண முடியாது, பணமாக்கி எடுத்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு போற வழியில ஒரு சிந்தனை வருது. அப்ப அவன் இந்த மனுஷனுடைய ஞாபகம் வருது. நம்ம ஒரு மனிதனை காப்பாத்தணுமே, அவனுக்கிட்ட போயிட்டு உதவி கேட்போம், அவன் இந்த நகையெல்லாம் வித்து நமக்கு பணமா கொடுப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப இந்த மனிதனை நம்பி அவன் வந்து அவன் சொன்ன ஊருக்கு கரெக்டா போயிட்டு அவனோட தெருவுக்கு கரெக்டா போயிட்டு சரியா போறான். சரியா போயிட்டு ஆஹ் அவர் சொன்ன அடையாளங்களை வச்சுட்டு அவரோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிடுறோம். இப்ப இருப்பிடத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இருவரும் என்ன பேசிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் நாம அடுத்த பாகத்தில் ச பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. நன்றி, வணக்கம்.